மாசத்துல பாரு, அப்படியே சிம்ரன் மாதிரி வந்துரும் பாரு.
நம்ம சிம்ரன் எங்க போறது?
சிம்ரன் எல்லாம் வயசாயிருச்சுடா.
அப்படியா?
ஆமா.
இப்படித்தான் நம்ம ஆரோக்கியமா சொல்லிக்கிட்டு இருந்தான், ஒரு மாசத்துல அஜித் குமார் மாதிரி ஆயிருவேன்னு.
ஐயோ, மாதிரி இருக்கா.
அவர் வெளிநாட்டுக்கு போயிட்டாரு. பரவாயில்ல ராசாங்க. அப்படிங்கும் போது அழகான ஊரு, அமைதியான ஊரு, பண்பான ஒரு பாசம் நிறைந்த ஊரு. கூட்டத்தை பாத்தியா? நம்முடைய இளைஞர் பட்டாள எந்த ஊரா இருந்தாலும் சரி பண்ணும்போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லா மானே ஒன்ன தானே நீ நானே பாடுறேன், ராவ தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். மானே ஒன்ன தானே நீ நானே பாடுறேன், ராவ தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். அடியாத்தே ஆத்தே அடி ஆடி மாத காத்தே என் மனதை மாத்தி போட்ட மல்லாக்க. செல் நம்பர் பார்த்து நீ ரிச்சார்ஜ் பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லா தான். நானே உன்னை தானே எண்ணி நானே பாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். உன் பேரு சுருங்க ஜானி, அதுல மயங்கி புட்டேன் நானு. உன்னை மணந்ததால வாழ்க்கை எனக்கு ஜாலிதான். உன் பேச்சு கொம்பு தேனு, அதுல மயங்கும் தேனு நானு. இல்லைனாக்க எனது வாழ்க்கை காலிதான். தங்கத்தைய பக்க சொன்னா வைரத்தைய பத்து, அது இதை விட தேவையில்லை காசு பணம் சொத்து.
ஏய்!
தங்கத்தைய பக்க சொன்னா வைரத்தைய பத்து, அது இதை விட தேவையில்லை காசு பணம் சொத்து.
போடியா போடியா.
அடி ஆத்தே ஆத்தே ஆடி மாத காத்தே என் மனதை மாத்தி போட்ட மல்லாக்க.
ஓ டுபுன் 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 டுபுன்.
நம்பர் பார்த்து நீ ரிச்சா பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லா தான். மானே ஒன்ன தானே நீ நானே பாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். உன்னை வாழ வைக்க தெம்பு அடி ரொம்ப இருக்கு நம்பு, உன்னை கோட்டை ஏறி ராணியாக்கி காட்டுறேன். என் பாட்டை வந்து கேளு, இது சோகத்திற்கு மருந்து, உன் ஞாபகத்தில் நீயாக அண்ணவன். எத்தனை பேர் பாடினாலும் கேட்டுக்கிடு கூட்டம், என் பாட்டை கேட்டு அனைவருக்கு தானே வரு ஆட்டம். எத்தனை பேர் பாடினாலும் கேட்டுக்கிடும் கூட்டம், என் பாட்டை கேட்டு அனைவருக்கு தானே வரு ஆட்டம். அடி ஆத்தே ஆத்தே ஆடி மாத காத்தே என் மனதை மாத்தி போட்ட மல்லாக்கே. செல் நம்பர் பார்த்து நீ ருச்சா பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லா தான். மானே ஒன்ன தானே நீ நானே பாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். அடேங்கப்பா, புள்ளையில பாத்தியா ஐயா என்ன சுறுசுறுப்பா எப்படி இருக்கிறாங்க?
ஏய்! ஆஹா, சூப்பரா இருக்காங்க ஐயா.
அடியே பொம்பளை
அடே, ஆம்பளை பிள்ளை, ஆம்பளை பிள்ளை,
அடியே அவதாரம் உண்டே.
அடே எங்க அம்மா.
ஆய் பொம்பளை பிள்ளை, ஆய் பொம்பளை பிள்ளை.
ஏ ஆம்பளை பிள்ளை, ஏ ஆம்பளை பிள்ளை,
இந்த மாதிரி எங்க அண்ணன் இவ்வளவு நேரம் எவ்வளவு சுதியா உட்கார்ந்து இருந்தாரு, இப்ப எப்படி தூங்கிட்டு இருக்காரு பாத்தியா?
மயக்கமா கலக்கமா. அவர் அதுக்காக உட்காரல, அவர் தூங்கினாதான் நான் போய் போய் சப்பு சப்பு இடிப்பேன்னு அவர் உட்கார்ந்து தூங்கிட்டு இருக்காரு.
அப்படியா? பரவாயில்ல பொம்பளை பிள்ளை,
கையை வேண்டி என்னமோ கேட்டுட்டே இருக்காரு, என்னன்னு தெரியல.
பரவாயில்ல பொம்பளை பிள்ளை.
ஏன் ஆம்பளை பிள்ளை
எங்களை பார்க்கையில உங்களுக்கு எதுவும் வரலையா?
ஒண்ணும் வர உச்சா வருது.
உச்சா வருதா?
ஆமா, ஏண்டா
அங்கிட்டு இருட்டுக்குள்ள போயிடாத. எல்லாரும் எப்போ ஒரு வாட்டி பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
எதுக்கு நீ சும்மா இரு. இங்க நிக்கிறவங்களா யாரு?
இங்க பாரு, யாரு நீ அப்படி நினைக்கிற?
எல்லாம் எங்க அண்ணன் தம்பிங்க. நான் மட்டும் அங்கிட்டு போனேன்னு வச்சுக்க, என்னை பாதுகாப்பா கூட்டிட்டு போய் பாதுகாப்பா அழைச்சி வந்துருவாங்க.
நீ அப்படி நினைக்கிற?
ஏண்டா?
நீ போகும்போது நல்லா சங்கு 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 சங்குன்னு போவ.
சரி, எப்படி?
ஆனா வரும்போது எப்படி வரணும்?
நான் நெசமாவானே?
இப்படித்தான் வரணும்.
நெசமாவா? அவன் சொல்றது கரெக்டா? இல்ல இல்லண்ணே.
ஆமா, இங்க நிக்கிற ஆளுகெல்லாம் யாரு?
பாத்துக்க.
சன்னி லியோன் ஃபேனு.
அப்படியா?
ஆமா, பாத்துக்க, பார்த்து பயங்கரமா நடந்துக்கிறேன்னு. ஆமா ராசா, கம்பிக்க வெளியில டே அழைக்க. முதலாவதாக இங்கு கரகமாக ஆடிக்கொண்டிருக்கிற ஆட அழகி சுந்தரி, நாட்டிய பேரொளி, நாட்டிய தாரகை, நாட்டிய பைங்கிளி, எங்களுடைய தஞ்சாவூர் பஸ்ஸ்டாண்டில் பாத்ரூம் கழுவி கொண்டிருக்கக்கூடிய அம்மா அழகான பெண்மணி, தஞ்சாவூரை சேர்ந்த தனலட்சுமி, தனலட்சுமி, தனலட்சுமி.
யாரு? டிபி இருக்குமோ? நாட்டிய பேரொளி, தாரகை, பைங்கிளி. இந்த பிள்ளை தானா? சேர்த்த தனலட்சுமி.
ஆமா,
தனலட்சுமிக்கு எப்படி போடுறது?
எப்படியா பொண்ணு?
போடியா, நீ போடியா ஃபர்ஸ்ட்.
நான் போடவா நீ போறியா? நான் போடவா?
ஆமா,
அந்த பிள்ளைக்கு எப்படி போட போறேன்? தமிழ்லையா? தமிழ் தான் தெரியும். உமே பாசையிலே ஒரு கோடி சரி சொல்லி
ஒரு கோடி சரி சொல்லி
உங்களுக்கு என்னடா?
எனக்கு வந்து தொங்குச்சி.
மகன் வேணும்.
உமே வாசையிலே ஒரு கோடி சரி சொல்லி.
ஒரு கோடி.
பொம்பளை பிள்ளைகளை பார்த்து வாசிங்க. இவங்களை எப்ப வேணாலும் பார்க்கலாம், எங்களெல்லாம் பார்க்க முடியாது. பாத்துக்கங்க இப்ப.
ஆமா, எங்களை ஊருக்கு நேர்ந்து விட்டுருக்கு.
ஆமா,
வீட்டுக்கு உள்ள நின்று விரலால விவரம் சொல்லி
வரலால வரேன் சொல்லி
அடிங்க அண்ணன் சிமிட்டிக்கிட்டு
உன் கண்ண சிவிட்டுக்கிட்டு
ரெட்ட ஜடைய முறுக்கிக்கிட்டு
ரெட்ட சடைய முறுக்கிக்கிட்டு
உயரமா பாப்பியடி ஓரமா ஒரு பாரு.
அந்த ஒரு பார்வையிலே அப்பங்குசே வாயில விட்டேன்.
டேய், அப்படியா வரேன்?
அப்புறம் எப்படி?
என் ஆயுச முடிஞ்சு வச்சேன், ஆயுச முடிஞ்சு வச்சேன்.
ஓ, அப்படி இருக்கோ. டெபு டெபு.
அன்னைக்கு விளக்கு வெளிச்சத்துல அரை வரையாம மகத்தை அன்னைக்கு தான் நான் பார்த்தேன். அன்னைக்கு விளக்கு வெளிச்சத்துல அரை வரையாம மகத்தை அன்னைக்கு தான் நான் பார்த்தேன். கொண்ட படிச்சு படிச்சதுல அரை வரையா நான் சிரிச்சு அன்னைக்கு தான் நான் தோத்தேன். உனக்கு எல்லாம் போட்டு உன் பேர கூவுது, நாங்க போட்டு உன்னழகா பாடுது. எல்லாம் போட்டு உன் பேர கூவுது, நாங்க போட்டு உன்னழகா பாடுது. அன்னைக்கு விளக்கு வெளிச்சத்துல அரைகுறையா மகத்தை அன்னைக்கு தான் நான் பார்த்தேன், அன்னைக்கு தான் நான் பார்த்தேன்.
பார்த்துக்கிட்டு தையல் பிரிக்கிற போகுது.
ஏண்டா அந்த பிள்ளைக்கு நீ எப்படா போட போற?
நான் போடுறேம்மா.
நீ என்ன போட்ட இப்ப போடுவோம் பாரு ஆரக்கம்.
போம்பா போம்பா. பிள்ளைக்கு பாட்டு போடுறேன் பாருங்க. ஆள பாருங்க, ஆளு கட்டை எப்படி கட்ட?
எப்படி கட்ட?
யாழ் பண்ண கட்டை. என்ன நல்லா எடுக்க.
டேய், அந்த பிள்ளைக்கு நான் போடுறேன். சினிமாவில் போடுவோமா?
எங்க போடு, சினிமாவில போடு.
நான் போடவா?
ம்.
கொண்டையில் தாளம்பூ, நெஞ்சிலே வாழப்பூ, உடையில் என்ன பூ?
ஊம்பு.
பாட்டா பாட்டா படிக்கணும்டா அரைங்க, தேவையில்லாம பேசக்கூடாது.
நானும் அதுதான் படிக்கிறேன். சரி.
கொண்டையில் தாளம்பூ, நெஞ்சிலே வாழப்பூ, உடையில் என்ன பூ?
லூப்பு.
மரியாதை அவ்வளவுதான் உனக்கு.
அறிவு கெட்டவனே, அசிங்கமா பேசாதடா.
என்ன பூ? அத்தியா ஊம்பு.
குண்டூரு கொங்குரா கண்டாலே எகுரா கும்மாளம் கும்பமேளா.
ஏ நீ போட்டியில நான் போடுறது இல்லையா?
குண்டூரு என்னடா நீங்க போடு போற.
ஆள மாதிரி எவ்வளவு சைஸா இருக்கிறாப்புல.
கேபிள தூக்கி உள்ள போடு.
ஓய், கேபிள் வெளியே தெரியுதோ? உனக்கு ஏன் புத்தி அங்கேயே போகுது? ஆமா. அடி என்னடி ரக்கம்மா பல்லக்கி நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. அடி கண்ணாடி முகத்தி மாணிக்க ஜகப்பு மச்சான இழுக்குதடி. அடி என்னடி ராக்கு, அடி என்னடி ராக்கம்மா பல்லக்கி நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. அடி கண்ணாடி முகத்தி மாணிக்க ஜகப்பு மச்சான இழுக்குதடி. அவர் கொஞ்சோண்டு மருந்த ஊத்து, சாமி வருது அவருக்கு.
அடுத்தபடியாக அடுத்தபடியாக
மூஞ்ச முட்டிடுவார் போல இருக்கு. கொடுத்துக்கிட்டே அவர் சாமான பார்த்துக்கிட்டே இருக்காரு.
தேடிக்கிட்டு இருக்கிறாரு. எங்கிட்ட ஓடி.